வந்து நாங்கள் ரணிலின் விடுதலை நாடகத்தை பற்றி தான் நாங்கள் கதைக்க போகிறோம் என்பதை சொல்லியிருந்தோம். நாங்கள் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம். அந்த குற்றச்சாட்டு அவர்கள் விடுத்த குற்றச்சாட்டு வந்து ஒரு ஒரு பலம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு என்று அவர்கள் வந்து உண்மையானவர்களாக இருந்திருந்தால் அவர்கள் JVP மெம்பர்ஸை வந்து படுகொலை செய்த வழக்குகளை வந்து ரணில் அல் ஜசீரா அந்த இதில் வந்து லைஃப் டிபேட்ல வந்து சொன்ன விடயத்தை வந்து அவர்கள் இதான் இருப்பார்கள். அதை வச்சு கொண்டே அவர் ரணிலே வந்து ஓப்பனாக சாட்சி சொல்லியிருந்தவர். அதை வச்சு கொண்டே ரணிலுக்கான தண்டனையை வந்து கொடுத்திருப்பார்கள். உண்மையானவர்கள் தங்கண்ட மெம்பர்ஸுக்கு நடந்த அநீதிக்கு வந்து அவர்கள் நீதி கொடுக்க விரும்பி இருந்தார்கள் என்றால் ரணிலை வந்து இந்த விடயத்துல தான் கைது செய்திருப்பார்கள். என்ன இப்படி ஒரு சும்மா ஒரு சாதாரண விடயத்துக்கு வந்து கைது செய்திருக்க மாட்டார்கள். அவரும் அவற்றை வைஃபுண்ட பரிசளிப்பு விழாக்கு அரச படத்துல போனான்ற ரீதியில வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன கூட்டத்தை வந்து இவர்கள் வந்து காட்டியிருக்க மாட்டார்கள். என்று அதை வந்து அவர் வந்து தண்டை படத்துல இருந்தே நீ கட்டிட்டு போயிடுவார், விடுதலை ஆயிடுவார். உண்மையானவர்கள் என்றால் இந்த அவர் இந்த சிதை முகாமில் வந்து செய்த படுகொலைகளுக்கு பற்றித்தான் கதைச்சிருப்பினோம். அதை பற்றி தான் வழக்கு போயிருக்கணும். அதை விட வந்து ரணில் வந்து ஒன்று ரெண்டு குற்றம் செய்தார். எத்தனை எத்தனை படுகொலைகள், எத்தனை குற்றங்கள் ரணில் மீது இருக்குது. வெளிப்படையாவே குள்ளநரி ரணில் வந்து செய்த குற்றங்கள் கணக்கா இருக்குது. அப்படி இருந்தும் இவர்கள் இந்த நாடகத்தை அரங்கேற்றி இப்ப விடுதலை பிணை விடுதலை என்று இப்ப இதை அதை வந்து நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்த நீங்கள் அதை பற்றி வந்து மக்களுக்கு தெளிவுபடுத்த முடியுமா அண்ணா?
தரன், இதில் முக்கியமாக இன்று நாங்கள் உரையாடப் போகின்ற பல விடயங்கள் இருக்குது. 2 நாட்கள் நீங்கள் வேலையால் இருந்தத காரணங்களால் நாங்கள் ஊடகங்களில் நேரலைக்கு நாங்கள் வரவில்லை. இன்று நாங்கள் முக்கியமாக பல பல மக்களுக்கும் பல ஊடகவியலாளர், முக்கியமாக இந்த ஊடகங்களை நடத்துகின்றவர்கள் இந்த ரணிலினுடைய இந்த கைதுக்கு பின் அவர்கள் வைத்திருக்கின்ற தலைப்புகள், அதில் ஒருவர் வைத்திருக்கின்றார் சிங்கள மக்களை காக்க வந்த பிரபாகரன் அவர்களா என்று சொல்லி இன்றைய ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு தமிழர் தலைப்பு வைத்திருக்கிறார்.
ஐயோ.
இன்னும் ஒருவர் ரணிலினுடைய கைதுக்கு அவரும் அதே போன்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலைகளுக்கு ஈழத்தமிழர்களை இட்டுச் செல்லுகின்றார்கள். இங்கே நாங்கள் இந்த இணையதளத்தில் இருக்கின்ற ஆசிரியர்களும் இந்த ஆசிரியர்களுக்கு பின்னிருக்கின்ற அந்த தொகுப்பாளர்களும் இவர்கள் தேடாத விடயங்களை நாங்கள் தேடுகின்றோம். தொடர்ச்சியாக நாங்கள் அப்படித்தான் சிறையில் இருந்து வந்த பின் எங்கள் மக்கள் எங்கே தோற்று நிற்கின்றார்கள் என்ற தேடலின் அடிப்படையில் நாம் தமிழர் என்கின்ற இந்த இயக்கம் ஈழத்தமிழர்களின் அரசியலை துடைத்தெறிகிறது என்பதை நாங்கள் தெளிவுபட சொல்லியிருந்தோம். 17 ஆண்டுகளையும் எம் மக்கள் கடந்து சென்றார்கள். அதுபோல்தான் இன்றும் எங்களுடைய மக்கள் தங்களை எந்த இடத்தில் நூதனமாக நாங்கள் பார்க்க வேண்டும் ரணிலினுடைய விடயங்கள் என்பதையும் நாங்கள் தொடர்ச்சியாக பேசியிருக்கின்றோம். இன்றும் நாங்கள் அதை ஒரு விடயங்களை நாங்கள் பேசிக்கொண்டு செல்வோம். இவர்கள் பேச மறந்தவை ஊடகத்தில் ரணிலை பற்றி பேசுவார்கள் என்று நாங்கள் இருந்தோம். ஆனால் அவர்கள் பேசுவதை நாங்கள் பேசுவோம். தரன், இதில் முக்கியமாக நாங்கள் இருவரும் பல விடயங்களை உரையாடியிருப்போம். அதிலும் இந்த ரணிலினுடைய கைது விடயங்களை பற்றி நாங்கள் போன வருடங்கள் இவர்கள் வர முதலே இருவரும் உரையாடியிருப்போம். அதில் முக்கியமாக நாங்கள் பார்க்கின்றது தரன், இந்த ரணிலினுடைய கைதுகளுக்கு பல நடவடிக்கையை இந்த அரசாங்கம் செய்து பார்த்தது. அது எப்படி என்றால், இந்தியாவினுடைய அனுசரணையோடு ரணில் அவர்களை தூக்கி உள்ளுக்கு போட வேண்டும் என்கின்ற ஒரு முடிவில் தான் இந்த ஒரு கொலைக்களம் நிகழ்த்தப்பட்ட வதை முகாம், பத்தல வதை முகாமை பற்றி தொடர்ச்சியான ஒரு ஒன்று கூடலும் தொடர்ச்சியான பார்லமன்றங்களும் அந்த பார்லமன்றங்களில் குழுவை அமைத்து அதன் பின் ரணிலை கைது செய்வதற்கு ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டார்கள். தெளிவா புரிஞ்சு கொள்ளணும். தமிழர்கள் எல்லாரும் இந்த இடத்தில் விழிப்பாக பார்த்தீர்கள் என்றால் உங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பது தெரியும். அப்ப இந்த ஜனாதிபதி ஆட்சியை அமைக்கின்ற போது ரணில் அவர்களை கைது செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தமும் ஒரு சத்திய கோட்பாடும் ஜேவிபிக்கு இருந்தது. எப்படி என்று சொன்னால், இந்த ஜேவிபியை ஒரு 10 வருடங்களாக கட்டியெழுப்பிய அந்த உறுப்பினர்களும் ரணில் அவர்களால் கொலை செய்யப்பட்டவர்களினுடைய உறவுகளும் அவர்களுடைய வம்சங்களில் வளருகின்ற இளையோர்களும் இந்த ஜேவிபியிடம் பிரச்சாரங்களின் போது ஒரு பல கூட்டங்களை நடத்தி இருந்தார்கள். அந்த கூட்டங்களில் ஜேவிபியினர் இந்த ரணில் அவர்களுக்கும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் நாங்கள் தண்டனையை வாங்கி கொடுப்போம், உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய சித்தப்பா, பெரியப்பா, பெரியம்மா போன்றவர்கள் ரணிலால் சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்ததற்காக நாங்கள் இவரை கூன்றிலேயே ஏற்றுவோம், இது சத்தியம் என்பதையும் அவர்களுடைய பேச்சு, அந்த அவர்களுடைய மேடை பேச்சுகளில் ஜனாதிபதியாக வரும் முன் பல கிராமங்களில் உரையாற்றி இருந்தார்கள். அவர்களுடைய சிங்கள மொழிகளில் அந்த காணொளிகள் சுத்தி கொண்டே இருந்தது தொடர்ச்சியாக. அதற்கு பின் இவர்கள் நாடாளுமன்றம் வந்து ரணில் அவர்களை கைது செய்கின்ற போன்ற ஒரு விடயத்தை எடுக்கின்ற போதுதான் இந்தியாவின் இருந்த அரசு உளவுத்துறையும் இந்த இலங்கையில் இருக்கின்ற இராணுவத்தினுடைய புலனாய்வுத்துறைக்கு இவருக்கு ஒரு மிக பெரும் அழுத்தத்தை கொடுக்கின்றார்கள். எப்படி என்றால், ரணில் அவர்களை நீங்கள் இந்த படுகொலைகள் ஊடாக, இந்த சித்திரவதை கூடத்தின் ஊடாக அடையாளப்படுத்தி நீங்கள் கைது செய்வீர்களானால் இங்கதான் நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். கைது செய்வீர்களே ஆனால் இந்த ஐக்கிய நாடுகள் சபைகளில் இருக்கின்ற ஈழத்தமிழர்களினுடைய மிகவும் ஒரு உன்னிப்பான பிரச்சனை இங்கே வெளிச்சத்துக்கு வரும். உண்மையிலேயே இலங்கை இராணுவம், அரசியல் பிரமுகர்கள் ஈழத்தமிழர்களை கொன்று குவித்திருக்கின்றார்கள் என்ற தடயங்களை நாங்களே கொடுப்போம் என்றபடியால் அதை திடீரென்று parlament கொண்டு வந்தவர்களும் அதை நிறுத்தினார்கள். அந்த நடவடிக்கையை நீங்கள் மிக உளவியலாகவும் மிக ஆய்வாகவும் சிந்திக்க வேண்டும். அப்ப இந்த ரணிலுடைய விடயம், இந்த முகாமை பற்றிய விடயங்கள் அனைத்தும் பாராளுமன்றம் வருகிறது, சிஐடிக்கு செல்லுகின்றது, சிஐடிக்கு சென்ற பின் அது மௌனமாக்கப்படுகிறது. அப்ப அதுக்கு பின்னால் இருக்கின்ற விடயம் என்ன? இந்த விடயத்தை வைத்துக்கொண்டு தன் கட்சியில் இருந்த உறுப்பினர்களை ஒரு 100,000க்கு மேற்பட்ட சிங்கள இளையோர்களை கொன்று குவித்த சாட்சியங்களும் தடயங்களும் ரணில் அவர்கள் என்பதால் அந்த இடத்தில் ரணிலை கொண்டு வந்து நிறுத்தும் போது இங்கே தாங்கள் பொறியில் ஐக்கிய நாடுகள் சபைகளில் ஈழத்தமிழர்களிடம் சிக்குவார்கள் என்ற உண்மை அவர்களுக்கு உடனே கிளிக் பண்ணப்படுகிறது. அதால் தான் நிறுத்தினார்கள். இது யார் இதையெல்லாம் பின்னுக்கு இருந்து நகர்த்துகிறார்கள் என்றால் இந்தியா ரோவும் இது இலங்கையினுடைய இன்டெலிஜென்ஸும் சேர்ந்து இந்த நடவடிக்கையை உடனே நிறுத்துகின்றார்கள் JVP அரசாங்கத்திடமிருந்து. அதற்கு பிறகுதான் இவர்கள் செய்த சத்தியத்தை, இவர்கள் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்று முன் அவர்கள் பிரச்சாரம் செய்த கிராமங்களுக்கு அந்த சத்தியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக இந்த பண ஊழல் விடயத்தில் கொண்டு வந்து ஒரு கண்துடைப்பாக இவரை கைது செய்து இங்கே உலக தேசத்திற்கும் ஒரு பேசு பொருளாகவும் இலங்கையில் ஒரு பேசு பொருளாகவும் வந்த பொறிமுறையையும் மூடி நிற்பதற்கான விடயங்களை செய்தார்கள். ஆனால் இங்கே பார்த்தீர்கள் என்றால் எம்முடைய இந்த புத்தி கூர்ந்த தமிழர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், தாங்கள் இவர் வந்திருக்கின்ற JVP அவர்கள் ஒரு சிங்களத்தின் பிரபாகரன் என்றது போல் தலைப்புகளை வைக்கின்றார். உங்களுக்கு வெக்கமாக இல்லை? நீங்க சோறு தானே சாப்பிடுறீங்கள். நீங்கள் சோறு சாப்பிடுகின்ற ஒரு தமிழ் மொழியை பேசுகின்ற ஒரு தமிழன், அந்த மொழிக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய கௌரவம் என்ன? எங்களினுடைய மாமனிதர் அவர்கள் சிறு வயதிலிருந்து இந்த படையை கட்டி போராடியவரும் ஒரு குழுக்களாக வந்து அவர்களுக்குள் முந்தி அடித்து அவர்களுக்குள் இதை உருவாக்கி கொண்டு அவர்களுடைய தலைவர்கள் அப்படியே மௌனமாக்கிய பின் எம்மையே வதைத்த இந்த JVPயும் சந்திரிக்கா அரசாங்கத்தோடு நின்று யாழ்குடா நாட்டை விட்டு எம்மை வெளியேற்றி இறுதி வரை எம் உணவில் இருந்து அத்தனை விடயங்களையும் உருட்டி சென்ற இந்த சந்திரிகாவின் அரசாங்கத்தோடும் ரத்பத்தையினுடைய இராணுவத்தோடும் நின்ற இந்த JVPயும் இவரும் இன்றைய அரசாங்கத்தினுடைய தலைமைத்துவமும் இந்த ஈழத்தமிழர்கள் அதையெல்லாம் மறந்து கொண்டு எம் மாமனிதருடைய பெயரை ஊடகங்களில் வைக்கின்றார்கள். இங்கேதான் எமக்கு ஒரு கிளிக் பண்ணி பட்டது எப்படி என்றால், இந்த மாமனிதரை கொண்டு வந்து துடைக்கின்ற இந்த பிறவிகளே தமிழ்நாட்டிலும் 17 ஆண்டுகளாக எம்மை சிக்க வைத்திருக்கின்றார்கள் என்கின்ற வலி எமக்குள் மீண்டும் தோன்றியது. அப்ப நாங்கள் மக்களுக்கு என்ன சொல்லுகின்றோம் என்றால், ரணில் அவர்களை உண்மையாகவே இந்த சித்திரவதை கூடங்களை எதுக்காக பார்லமன்றங்களில் கொண்டு வந்து காலங்களை கடத்தினார்கள்? இந்த பாராளுமன்றங்களில் இருக்கின்ற இந்த தமிழ் உறுப்பினர்கள் எதற்காக அவர்கள் இருக்கின்றார்கள்? அப்ப இதையெல்லாம் நாங்கள் சரி செய்ய வேண்டும் என்றால் அறிவார்ந்து பயணிக்க வேண்டிய தேவை எமக்குள் இருக்கிறது. அந்த அறிவார்ந்த பிள்ளைகள் எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள். இந்த அரசினுடைய அரசியலின் இருக்கின்ற தமிழர்களினுடைய மிக பெரும் வீழ்ச்சியை நாங்கள் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். எந்த இடத்தில் நாம் காய் நகர்த்த வேண்டும், எந்த இடத்தில் நாம் எதை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற சத்திய கோட்பாடுகளை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள் என்பதற்காகவே நாங்கள் உங்களோடு எங்களுடைய நேரங்களை ஒதுக்கி உரையாடி கொண்டிருக்கின்றோம். நேராகவும் எங்களால் முடிந்த அளவு உங்கள் இளையோர்களோடு நாங்கள் உரையாடி கொண்டிருக்கின்றோம். அப்ப இங்கே முக்கியமாக பார்க்க வேண்டிய விடயங்களை தவிர்த்து எம்மவர்கள் முக்கியமான பெயர்களை சூட்டுகின்றார்கள். யாருக்கு சூட்டுகின்றார்கள்? இன்றைய ஜனாதிபதிக்கு மடல் கொடுக்கின்றார்கள். எப்படி மடல் கொடுக்கின்றார்கள்? எந்த விடயத்துக்காக மடல் கொடுக்கின்றார்கள்? அனுரா அரசு வந்து இன்று ஒரு வருட காலங்கள் நல்லரசாங்கங்களில் விடுபட்ட காணிகளை இன்று விடுபட்டதாக யூடியூப்பாளர்களை வைத்து ஒரு வியாபாரம் செய்கின்றார்கள். இரண்டாவது வியாபாரம் ஊழல் என்கின்ற துணிப்பொருளில் தமிழர்களை கொன்று குவித்தவர்கள் அத்தனை பேரையும் தன்னுடைய மண்ணிலிருந்து அகற்றி வைக்கின்றார்கள். ஏன் அகற்றி வைக்கின்றார்கள்? அவர்கள் பொறுப்பு கூற வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபைகளில் அந்த இலங்கையின் இராணுவத்தை இழுத்து வர வேண்டும் ஐசிசிக்கு என்று தமிழர்கள் நிற்கின்ற அந்த வாதங்களும் உறுதிகளையும் தோற்கடிப்பதற்காக இந்த நாடகத்தை இந்த அரசாங்கம் நிகழ்த்துகிறது. இந்த அரசாங்கத்திற்கு இன்று என்ன தேவை இருக்கிறது? இந்த பூமி பந்தில் ஒரு ஈழத்தமிழன் ஆயுதமேந்தி போராடியவன், நீயும் ஆயுதமேந்தி போராடிய ஒரு குழுக்கள் என்றபடியால் எம் இனத்தினுடைய வலுக்கள் உமக்கு தெரிய வேண்டும், அந்த வலிகள் உமக்கு தெரிய வேண்டும். எங்கள் காணிகளில் இருந்து நீ உடன் அகற்றி இருக்க வேண்டும். ஒரு முதலமைச்சர் என்று நீ உம்முடைய விடயங்களை அரசியல் ரீதியாக நீ நகர்த்துகின்ற போது அதை 100% செயல்படுத்துவதற்குரிய அதிகாரங்களை எம் வடக்கு கிழக்கில் கொடுத்திருக்க வேண்டும். அதே போன்று இன்று வரை சிறையில் இருக்கின்ற அப்பாவிகளின் விடுதலையையும் நீ நிகழ்த்தி காட்டியிருக்க வேண்டும்.
உன்னை இந்த பூமிக்கு கொண்டு வந்தது ஒரு பெண் என்கின்ற அடிப்படையில் எதுக்குமே அறியாத ஊடகவியலாளர்களுக்கும் போராளிகளுக்கும் இறுதி களமுனையில் நடந்த இந்த போர்க்குற்றங்களும் அவமானத்திற்கும் இவர்கள் பதில் சொல்லி இருக்க வேண்டும். இந்த விடயங்களை எல்லாம் விட்டுவிட்டு எதுவுமே செய்யாமல் கோட்டா ராஜபக்ச அவர்களையும் அடுத்த புறம் இங்கே பார்த்தீர்கள் என்றால் ரணில் அவர்களுக்கும் இவர்கள் பொருளாதார ரீதியான விடயங்களை கொண்டு வந்து செய்வது போன்ற மாயையை காட்டிக்கொண்டு இன்னும் மக்கள் பொருளாதாரத்தை சுமக்க முடியாமல் எங்களுடைய மண்ணில் இன்று வரை ஒருவேளை உணவுக்கு படுகின்ற கஷ்டங்களையும் நாங்கள் எங்கள் கண்ணால் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் எம்மை சார்ந்தவர்களை பார்த்தீர்கள் என்றால் அவருக்கு இன்று மகுடம் கொடுக்கின்றார்கள். ரணில் என்பது ஈழத்தமிழர்களினுடைய வாழ்வியலில் ஒரு குள்ளநரி என்பது உலகத்தில் எல்லோருக்கும் தெரியும். அந்த குள்ளநரியை எப்படி கைது செய்ய வேண்டும் என்கின்ற விதிமுறையும் அது parlament வரை வருகிறது. அந்த parlament வரை வந்த அந்த கைதினுடைய நடவடிக்கை நிறுத்தப்படுகின்ற போது தமிழர்கள் எதை யோசிக்க வேண்டும்? இந்த வட்டுலந்தை முகாமை கொண்டு வந்து ரணில் அவர்களை கைது செய்தால் போர்க்குற்றத்தினுடைய வலுவ அங்கே வலுக்கப்படும். தமிழர்களும் அதை எடுத்துக்கொண்டு எம்மை நீங்கள் இப்படியே செய்தார்கள் என்பதற்குரிய அடையாளத்தை காட்டி ரணில் அவர்கள் கைது செய்த விடயத்தையும் வைத்து நாங்கள் அடுத்த கட்டம் எங்களை நகர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இன்றைய அரசாங்கம் எப்படி புத்திசாலித்தனமாக இருந்தது? தன் இராணுவத்தையும் பாதுகாத்து கொண்டு தன் அரசியல்வாதிகளையும் பாதுகாத்து கொண்டு தமிழர்களுக்கு இந்த அரசாங்கம் சேறு பூசுகின்ற வேலையை செய்கின்றது. ஆனால் பாவம், இன்றைய இளையோர் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஈழத்தமிழன் தன்னுடைய மண்ணுக்காக மடிந்த மாவீரர்களையும் அந்த உயிர்களையும் எப்படி கௌரவிக்க தெரியாது என்று இந்த அரசாங்கத்தை தூக்கி தலையில் வைத்து ஆடுகின்றான். அவனுக்கு புரிய போவது அல்ல. தன் பிள்ளை வளர்ந்து வந்து அதற்கும் திருமணமாகி அந்த குழந்தை பிறக்கப்படுகின்ற போது ஒரு இலங்கையனாக பிறக்கப்படுமே என்ற வரலாற்றை இவர்கள் மறக்கின்றார்கள். இங்கே இந்த அரசாங்கம் மிக நூதனமான முறையில் காய்களை நகர்த்துகின்றார்கள். அதுதான் நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு சொல்லி இருந்தோம். இந்த ஐக்கிய நாடுகள் சபை என்பது அது எமக்கு மிகவும் ஒரு பலமான பாதுகாப்பான இடமாக இருக்கிறது. அதை புலத்தில் இருக்கின்ற இளையோர்கள் பக்குவப்படுத்தி கொண்டு வடக்கு கிழக்கில் இருக்கின்ற எங்களுடைய மக்களை நாங்கள் இளையோர்களை பாதுகாப்பதற்கு உடன் ஒரு பெரும் கட்டமைப்பை ஒற்றுமையோடு நாங்கள் வலம் பெற வேண்டும் என்று தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். அப்ப இந்த அரசாங்கம் செய்திருக்கின்ற விடயங்கள் அத்தனையும் எமக்காக எதிரியான விடயங்களையே நூதனமான முறையில் நகர்த்துகின்றார்கள். ஏன் நகர்த்துகின்றார்கள்? இங்கேதான் நீங்கள் தெளிவாக பாருங்கள். நாங்கள் எங்களுடைய ஒரு வழக்கு என்பது நிலுவையில் நிற்கிறது. ஈழத்தமிழரினுடைய ஒரு இனத்தை கொன்று குவித்த வழக்கு நிலுவையில் நிற்கிறது. இந்த நிலுவையில் நிற்கின்ற வழக்குக்குரிய சாட்சியாளர்களும் அந்த வழக்கை நடத்துனராகவும் இருக்கின்ற கோத்தா ராஜபக்சா போன்ற அரசாங்கங்களும் அந்த படையணியை சார்ந்தவர்களையும் காப்பாற்ற வேண்டிய தேவை இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அதனால் தான் இந்த நாடகங்களை ஆடி இன்று தமிழர்கள் ஒற்றுமையாகின்ற இடங்களில் அந்த செய்திகளை மறைப்பதற்காக ரணிலை கொண்டு வந்து விடுவது போன்று அவர்களையும் விட்டு கொழும்பில் இவ்வளவு பிரச்சாரங்களை செய்து நாம் சொல்ல வந்த விடயங்கள் அத்தனையும் ஊடகங்களில் மூடப்பட்டு எங்களுடைய இந்த போராட்ட வரலாறும் மீண்டும் இங்கே மூடப்படுகிறது. அவர்கள் புத்திசாலித்தனமான அரசியலை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எம்மவர்களோ பாவம், எப்போது ஒரு இந்தியாவிலிருந்து பாடகர்கள் பாட வருவார்கள், மேடையில் இருந்து அறகுறையான உடுப்புகளை போட்டு நாங்கள் பார்க்கலாம் என்று ஒரு கூட்டமும், இன்னொரு கூட்டம் சீமான் தமிழீழத்தை பெற்றுத் தருவார், விஜயை எதிர்க்க வேண்டும் என்று ஒரு கூட்டமும், அல்லது தமிழ்நாட்டே எமக்கு உரிமை என்று அதற்குள் வாழுகின்ற ஒரு கூட்டமும் நாள்தோறும் இணையதளங்களில் நின்று கொண்டு எம்மையே மிகிழ்ந்து மிகிழ்ந்து அப்படியே துப்புகின்ற விடயங்களையும் நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்திருக்கின்றோம். அப்ப எந்த விடயத்தை நாங்கள் இளையோர்களுக்கு கடத்த வேண்டும், எந்த விடயத்தை நாங்கள் புரிந்து கொண்டு இந்த உமிழுகின்ற விடயங்களை நாங்கள் துடைத்தெறிவதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று எம்மை இந்த உலகப் பரப்பில் கொண்டு வராத ஒரு ஈழத்தமிழன் தன்னை இன்று உலகத் தமிழர்களாக தன்னை மாற்றிக்கொண்டு ஒளிந்து நிற்கின்ற விடயங்களையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். உரையாடுங்கள் தம்பி.
நிச்சயமான இதுல வந்து இந்த நாடகம் வந்து வெளிப்படையாகவே தெரியுது. அது வந்து எங்களை மட்டுமில்ல, தங்களோட சிங்கள மக்களே வந்து தங்கள உறுப்பினர்களே வந்து அவர்கள் வெளிப்படையாக ஏமாத்தி கொண்டு இது ஒரு அப்படியே அசல்தரான ஒரு நாட அரசாங்கம் ராயபக்ச ரணிலையும் பார்க்க இலங்கை நாட்டை வந்து சர்வதேசத்துக்கு அடகு விற்கும் ஒரு நாடா இருக்கு. அதுவும் வந்து குறிப்பாக வந்து நான் இவர் தமிழக பிரதேசத்தை பார்த்தீங்கன்னா அங்க அணுமின் நிலையம் சம்பூர்ல அந்த பிரதேசங்கள்ல இந்த இதுவும் இந்தியாவில மன்னார்ல காத்தாடி இப்படி வந்து தமிழக நிலங்களை அதுவும் வந்து இந்தியாவோட சுதந்திரத்தை மிக விசேஷமாக வந்து யாழ்ப்பாணத்துல செய்கிறார்கள். அதனூடாக வந்து தங்களோட கட்டுப்பாட்டுல யாழ்ப்பாணம் இருக்கின்ற ஒரு செய்தியை வந்து உலகத்துக்கு வந்து அவர்கள் சொல்றார்கள். என்ன தமிழீழத்தை வந்து நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம் ஒரு செய்தியை வந்து அவர்கள் சொல்றார்கள். இன்றைக்கு பார்த்தேன் அந்த இதுல செல்வச்சன்னதியில வந்து 108 பேருக்கு ஒரே நாள்ல வந்து கல்யாணமாம், அது வந்து பாரம்பரியமா நடக்கிற விடயம் என்று சொல்லி ஒரு பொய்யை சொல்லி கொண்டு ஒரு உலக சாதனமாய் வந்து ஒரு நாடகத்தை அரங்கேற்ற ஒரு கேவலத்தை எங்களோட அடையாளத்தை சிதைக்கிற இந்தியாண்ட இந்த தேர்தல் அரசாங்க அரசியலுக்கும் நார்மலாக இந்தியாவில் நடக்கிற இந்த கேலி கூத்து கல்யாணத்தை வந்து எங்களோட ஈழத்திலே கொண்டு வந்து ஒரு சாதனமாகி பூத்துறார்கள் அந்த யூடியூபர்ஸை வச்சுக்கொண்டு.
அது நான் உங்களுக்கு இதுவரைக்கும் இந்த சிறையில் இருந்து வந்த பிறகு உங்களுக்கு சொல்லுகின்ற விடயங்கள் இதுதான். எங்களினுடைய இந்த மாமனிதரை துடைத்தெறிய வேண்டும் என்றால் முதலில் எங்களினுடைய அந்த கோட்பாடு உடைத்தெறிய வேண்டும். அந்த கோட்பாடு உடைத்தெறிவதுதான் உலகத் தமிழர். அந்த வார்த்தை, அந்த வார்த்தையை யார் கொண்டு வந்தார்கள் என்று பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும். எம் இனத்தை இங்கே ஒரு இலட்சியத்தை நோக்கி அந்த மாபெரும் மனிதரினுடைய அந்த வரலாற்றை சிதைக்க வேண்டிய கடமைகளால் இந்த அலங்கோலங்கள் இன்று நிகழ்த்தப்படுகிறது. அப்ப இந்த இப்படியான விடயங்களை நிகழ்த்துவதற்கு யார் காரணம்? முதலில் இந்த இளையோர்கள் ஒரு திரையில் வருகின்றது போன்ற இந்த காட்சிப்படுத்தல் அரசாங்கத்தை தங்கள் மனங்களிலும் தங்கள் வாழ்வியலிலும் எடுத்துக்கொள்வதுதான் இவ்வளவு வரிகளாகவும் இவ்வளவு அலங்கோலமான விடயங்களாகவும் நாங்கள் பார்க்கின்றோம். இதை இனியும் நீங்கள் 17 ஆண்டுகள் சரி செய்ய முடியாத விடயத்தை வருகின்ற ஆண்டிலாவது நீங்கள் சரி செய்யாம விட்டீர்கள் என்றால் கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்குள் இந்தியாவினுடைய மிக பெரும் திட்டத்தின்படி, இலங்கையினுடைய மிக பெரும் திட்டத்தின்படி கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற அந்த பதாதத்தோடு ஈழத்தமிழன் வாழப்போகின்றான். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த மாற்றத்தை நாங்கள் எப்படி மாற்றுவது என்பதைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக பேசுகின்றோம். நாம் யார் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது.